நாம பூஜை பண்ணும்போதோ இல்லைனா சாமி கும்பிடும் போதோ சுவாமிக்கு வச்ச பூ வந்துட்டு கீழே விழுகும். அப்படி விழுந்துச்சுன்னா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரு அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போயிருங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குங்க, சுவாமிக்கு நம்ம ஆசை ஆசையா பறிச்சு கொண்டு போன பூ சுவாமிக்கு வச்சது இப்படி அபசகுணமா கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனா அப்படி பூ கீழே விழுகிறது அபசகுணம் இல்லைங்க, அது எல்லாமே நல்ல விஷயம் தாங்க. இது எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க சுவாமி கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே நிறைவேறதுக்கு சுவாமி வந்துட்டு காற்றின் மொழியா உங்க கூட பேசுறாங்க, அவ்வளவுதாங்க அர்த்தம். இப்போ நீங்க வந்துட்டு உங்களுடைய ஆசை கனவுகள் எதுவுமே நிறைவேறலையே, ஏன் இப்படி என்னைய சோதிக்கிற அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுவீங்க. அப்போ கடவுள் நான் இருக்கிறேன், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காற்றின் மொழியா வந்துட்டு உங்ககிட்ட பேசுறாருங்க. பூ கீழே விழுகிறது உண்மையாலுமே ரொம்ப நல்ல விஷயங்க, யாரும் தவறாக நினைச்சிட்டு கவலைப்பட வேணாம்.